Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கு இலையின் ஆரோக்கிய நன்மைகளைத்தான் பார்க்க போகிறோம். சத்துக்கள் நிறைந்தது இந்த சேப்பங்கிழங்கு இலையாகும். பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த இந்த சேப்பங்கிழங்கை விட இந்த கிழங்கின் இலையில் அதிக சத்துக்கள் இருக்கின்றன. Vitamin A, L, phosphorus, calcium, நார்ச்சத்துக்கள் இந்த கிழங்கில் உள்ளன. கண்களுக்கும் பற்களுக்கும் வல் எலும்புகளுக்குமே உறுதியையும் ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியத்தையும் இந்த கிழங்கு தரக்கூடியது. நார்ச்சத்து அதிகமுள்ள இந்த கிழங்கு செரிமான கோளாறை நிவர்த்தி செய்து குடல் புண்களையும் ஆற்றுகிறது. முருங்கைக்கீரையை போலவே இந்த சேப்பங்கிழங்கும் ஆண்மை குறைபாடு உள்ளவர்களுக்கு கை கொடுத்து உதவுகிறது. சேப்பங்கிழங்கு இவ்வளவு நன்மைகளை தந்தாலும் சேப்பங்கிழங்கு இலையில் கூடுதல் மருத்துவ நன்மைகளும் நிறைந்துள்ளன. இதய வடிவில் காணப்படும் சேப்பங்கிழங்கு இலைகளில் விட்டமின் பி நிறைந்துள்ளது. எனவே நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு இந்த இலைகள் சிறந்த மருந்தாகிறது. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இந்த இலைகளில் நிறைந்துள்ளதால் புற்றுநோய் செல்களை வளரவிடாமல் தடுக்கிறது. குறிப்பாக குடல் புற்றுநோயை முற்றிலுமாக தடுக்கும் ஆற்றல் இந்த சேப்பங்கிழங்கு இலைகளுக்கு உண்டு. பெண்கள் அதிகளவு பாதிக்கும் மார்பக புற்றுநோயையும் நெருங்க விடாமல் செய்ய இந்த சேப்பங்கிழங்கு இலைகள் துணை புரிகின்றன. இந்த இலைகளில் புரதம், இரும்புச்சத்து, துத்தமாக துத்தநாகம், தாமிரம், மக்னீசியம் போன்ற நுண் ஊட்டச்சத்துக்கள் உள்ளதால் மிகச்சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. உடல் எடை குறைய முயற்சிப்பவர்களும் இந்த கீரையை பயன்படுத்தலாம். இந்த சேப்பங்கிழங்கு இலைகளிலும் இரும்புச்சத்து அதிகமாகவே உள்ளன. அதனால் அனிமியா பிரச்சனை உள்ளவர்கள் அடிக்கடி சமைத்து சாப்பிட வேண்டும். இதில் இருக்கும் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. இரத்த அழுத்தம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு அருமருந்து எனலாம். ஏனென்றால் இந்த இலைகளில் சஃபோனின், டேனின்ஸ், கார்போஹைட்ரேட், ஃப்ளேவோனாய்டுகள் போன்ற பொருட்கள் அனைத்துமே இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவக்கூடிய அம்சங்களாகும். இந்த இலைகளின் சாறு சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த மருந்தாகும். எனவே சேப்பங்கிழங்கு இலையில் ஜூஸ் தயாரித்து குடித்து வந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு உடனடியாக குறைவதுடன் திடீரென சர்க்கரை அதிகரிக்கவும் செய்யாது. இந்த இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து சுத்தமாக கழுவி தண்ணீரில் கொதிக்க விட வேண்டும். அந்த நீரை வடிகட்டிவிட்டு வேக வைத்த இலைகளை வைத்து சமைத்து சாப்பிடலாம். ஆனால் பச்சையாக இலைகளை சாப்பிடக்கூடாது. சிலருக்கு இந்த இலைகளால் தோலில் அலர்ஜி ஏற்படலாம். சிலருக்கு சிறுநீரக கற்களையும் உருவாக்கலாம். எனவே பச்சையாக சாப்பிடாமல் வேக வைத்து சாப்பிடலாம். இத்தனை சத்துக்கள் நிறைந்த சேப்பங்கிழங்கு இலைகளை டாக்டர்களின் ஆலோசனை பெற்று பின்பு பயன்படுத்துவது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.